அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமியர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையில் தஷஹுதுக்கு பின்னால் அவர்களுடைய தொழுகையில் கடைசி இருப்பில் அத்தஹியாத் தஷஹுத் ஓதியதன் பின் பின்பு சலாம் கொடுப்பதற்கு முன்பாக நபி அவர்கள் இந்த பாவமன்னிப்பு துவாவை அதிகமாக கேட்டிருக்கிறார்கள். அல்லாஹும்ம இன்னி வலம்து நஃப்சி துல்மன் கசீரா வலா யக்ஃபிரு துனூப இல்லா அந்த ஃபக்ஃபிர்லி மக்ஃபிரத்தன் மின் இந்திக் வரஹம்னி இன்னக அந்தல் கஃபூருர் ரஹீம். அன்புக்குரியவர்களே, இந்த துவாவுடைய கருத்தை நாங்கள் பார்த்தால், அல்லாஹும்ம இறைவா, இன்னி வலம்து நஃப்சி துல்மன் கசீரா, எனக்கு நானே அதிகமாக அநீதி இழைத்து கொண்டேன். வலா யகுஃபிரு துனூப இல்லா அந்த, பாவங்களை உன்னை தவிர வேறு யாராலும் மன்னிக்க முடியாது. ஃபகுஃபிர்லி மக்ஃபிரத்தம் மின் இந்திக், யா அல்லாஹ் உன்னிடத்திலிருந்து எனக்கு பாவமன்னிப்பு வழங்குவாயாக. வரஹம்னி, இன்னும் எனக்கு நீ கருணை காட்டுவாயாக. இன்னக நிச்சயமாக நீ, அந்த நீ, அல் கஃபூர் மிக்க மன்னிப்பாளன், அர் ரஹீம் மிக்க கருணையாளன் என்பது இந்த துவாவுடைய கருத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே நாமும் தொழுகையில் கடைசி இருப்பிலே அத்தஹியாத் தஷஹுத் ஓதியதன் பின்பு சலாம் கொடுப்பதற்கு முன்னால் இந்த பாவமன்னிப்பு துவாவை கேட்டு வருவோம்.